இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மனிதர்களே, உங்களையும் உங்கள் இறைவனுக்கே அடிபணியுங்கள். அவ்வாறு செய்வதனால் மட்டுமே நீ முடியும். இது கேட்டிருப்போம், எத்தனையோ யூடியூப் வீடியோஸ் பார்த்துருப்போம், எத்தனையோ ஸ்டாலின் பேசுவார், இவர் பேசுவார். பெரியவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் வட்ட செயலாளர் அவர்களே அப்படின்னு இருக்கும், பாசத்துக்குரிய இவர்களே அவர்களே, முத்துசாமி அவர்களே, எந்த அந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயலாளர், சிறப்பான இந்த விழாவை அமைத்து கொடுத்த விழா கமிட்டி அவர்களே, இப்படியெல்லாம் பேசி இங்கே திரளாக கூடியிருக்கும் மக்களை அப்படிம்பாங்க.
पकड़ा मात्रा
அப்ப அப்படி பேசுவதுன்னு தான் பார்த்துருக்கோம். இப்ப இங்க அல்லாஹ் என்ன பேசுறான்? மனிதர்களேங்கிறான். அப்ப குரான் வந்து அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறது குரான் பேசுற ஸ்டைலை வச்சே புரிஞ்சுக்கலாம். மனிதர்களே அப்படின்னு அர்த்தம். அப்ப பேசுறவன் யாரு? மனிதன் இல்லாத ஒருத்தன் பேசுறாங்கிறத புரியுது.
पकड़ा मात्रा वेस्ट होता है।
அந்த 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 ஒரு கம்பீரமான அந்த ஸ்பீச் ஸ்டார்ட் ஆகுறதே குரான் எப்படி பேசுது? மனிதர்களே, ஏ மனிதர்களே அப்படின்ட்டு அல்லாஹ் பேசுறான். அப்ப அது பேசும்போதே, அதை கேட்கும் போதே நமக்கு வந்து பயம் வரும். அந்த அரபி அந்த இந்த குரானுடைய அந்த இதெல்லாம் எடுத்து இன்னும் நீங்க தனிமையில உட்காந்து அதை உட்காந்து படிக்கும்போது, அது ஒரு நைட் நேரத்துல அல்லது பகல் நேரத்துல காலையில சுபு தொழுதுட்டு ஃப்ரெஷ் மைண்டடா அப்படி ஓரமா உட்காந்து படிக்கும்போது மனிதர்களே அப்படின்னா மனிதர்கள்னு நம்மளை கூப்பிட்டு அவன் பேசுவான். இது நம்ம காதுல இது வரைக்கும் விழுந்திருக்கவே விழுந்தாது. இது அப்ப நீ யாரு அப்படின்னு பேசுவாங்க. அப்போ இது பேசுறதுக்கு ஒருத்தனுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். ஏ மனிதர்களே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூப்பிடுறான். அதே மாதிரி இந்த பயான இந்த குரானுடைய ஸ்டார்ட் முன்னுரைன்னு சொன்னேன்ல, இப்போ பக்ராவுடைய இந்த 19-20 வசனம் என்ன முன்னுரை தான். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு வந்து இப்போ இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு மதம், மதத்துல எப்படியாவது மக்களை சேர்த்துடணும், அவங்களை எப்படியாவது சொர்க்கம் தரேன், எப்படியாவது நீங்க வந்துருங்க, உங்களுக்கு வந்து நான் ஜாங்கிரி தரேன், உங்களுக்கு நான் வந்து லட்டு தரேன், எப்படியாவது இந்த கட்சியில சேர்ந்துருங்க, இப்படி தானே கேன்வாஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு கட்சிக்கும். ரெக்கார்டிங். இப்போ இதில் இப்போ குரானில் வந்து இப்போ பேசும்போது ஒரு கட்சியில் வந்து புதுசாக ஒரு ஆளை சேர்த்தும் போது எல்லாரும் என்ன பேசுவாங்க? எல்லாரும் கட்சியை வந்து என்ன போடுவாங்க, கட்சிக்கு வந்தால் சேர்ந்தா நாங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம் அதெல்லாம் கொடுக்குறோம், அதே சமயம் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா நாங்கள் கண்டுக்க மாட்டோம், நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம். எங்கள் கட்சியில் சேர்ந்தா இப்போ ரவுடிங்கெல்லாம் போய் ஒரு கட்சியில் சேர்றான், எதுக்கு சேர்றான்? அந்த கட்சியில் சேர்ந்துட்டா அரெஸ்ட் நடக்காது, போலீஸ்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க கணக்கு வச்சு தான் அவங்க சேர்றாங்க. இது மாதிரி வந்து கட்சிக்காரங்க மனசு புண்படாமல் தலைமை நடந்துக்கும்.
எந்த கட்சியுமே அந்த கட்சியில் போ, நீ ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு ஒரு பர்டிகுலர் கட்சின்னு எடுத்துக்கோ, அந்த கட்சியுடைய தொண்டன் வந்து உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன்னு வச்சுக்கோ, ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, அவனுக்கு எதிராக போய் நீ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடு, நடவடிக்கை எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சிக்காரன் மேலே நடவடிக்கை எடுத்தால் நாளைக்கு அவன் எலெக்ஷனில் வேலை செய்கிறதுக்கு வரமாட்டான். அவனுக்கு எலெக்ஷனில் வேலை செய்கிறதுக்கு இவன் வேணும். நீ வந்து ஒரு ஓட்டு தான், அவன் 10 ஓட்டு உருவாக்கி கொடுக்குறான். அப்போ அதனால் அவன் தயவு இல்லாமல் பார்த்துக்க மாட்டாங்க. அப்போ அதனால் எந்த ஒரு மதகுருமார்கள் லெக்சர் கொடுத்தாலும் எப்பவுமே எப்படி பேசுவாங்கன்னா, தொண்டர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குல்ல, அதை வந்து உயர்த்தி தான் பேசுவாங்க. தொண்டர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டை உயர்த்தி பேசுவாங்க. அதே மாதிரி கீழே உட்காந்துருக்கிற அந்த ஃபாலோயர்ஸ் எல்லாம் குஷிப்படுத்துவாங்க. நீங்கள்லாம் யார் தெரியுமா? கழகத்தின் தூண்கள். நீங்கள்லாம் யார் தெரியுமா? இந்த நாளைய சமுதாயத்தை புரட்டி போடுபவர்கள். இப்படி தான் வந்து ஜால்ரா வந்து அப்படி பேசுவாங்க. அதுலேயே அவன் குஷி ஆகிட்டு என்ன பண்ணுவான், நாளை மீட்டிங் எக்ஸ்ட்ரா வேலை செய்வான். ஓடா அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுனா அவன் என்ன ஆயிடுவான், மனசு உடஞ்சிட்டு போயிடுவான், வரமாட்டான். புரியுதா? தயவுதாசன்னு வரமாட்டான். வந்திருக்கிறவன் கெட்ட எண்ணத்தில் இப்போ இந்த கட்சி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணான்ல, இப்போ இந்த ஸ்டேஜ் போட்டு அந்த மாநாடு பண்ணி கொடுத்துருப்பான். அவன் போட்டது என்ன கணக்கில் போட்டிருப்பான், அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷனில் அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்கங்கிற தப்பான பதவி ஆசையில் தான் அவன் அரேஞ்ச் பண்ணியே கொடுத்துருப்பான். அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பான். அதுவும் வந்து ஊராமுட்டு காசு மிரட்டி வாங்கி தான் அவன் செலவே பண்ணியிருப்பான். ஆனால் என்ன பண்ணுவான், கட்சி தலைவர்கள்ட்ட நான் சூப்பராக ஏற்பாடு பண்ணாம இவங்களுக்கும் தெரியும். ஆனால் மேடையில் இந்த ஸ்பீச் ஆரம்பிக்கும் போது அந்த தலைவர் என்ன சொல்வார், கொஞ்சம் கூட பிரதிபலன் எதிர்பார்க்காமல் தியாக மனப்பான்மையோடு செயல்பட்டிருக்கக்கூடிய இந்த மேடையை அமைத்து கொடுத்த இந்த கழக பொதுச் செயலாளர் அவர்களை அல்லது மாவட்ட பொருளாளர் அவர்களேன்னு பாராட்டுவோம். நல்லா தெரியும் இவன் வந்து தியாக மனப்பான்மையெல்லாம் செய்யலை, உள்குத்து வச்சு ஒரு கால்குலேஷன் போட்டு 10 ரூபா போட்டால் 100 ரூபா எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவன் என்ன பண்ணியிருப்பான், அவன் வந்து கணக்கு போட்டு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பான். இப்படியெல்லாம் ஜால்ரா போட்டு தான் எல்லாரும் பேசுவாங்க. அதே மாதிரி மீட்டிங் வந்து உக்காந்துருக்கிறவன்ட்டுலாம் என்ன பேசுவாங்க, நான்லாம் காசு கொடுத்து வந்து உக்காந்துருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் உட்காரவே மாட்டீங்கன்னு திட்டி பேசுவானா? வந்தவங்களாம் என்கிட்ட 500 ரூபா வாங்கிட்டு தானடா வந்து உக்காந்துருக்கீங்க அப்படின்னு பேசுவானா? பேச மாட்டான். இந்த கழகத்தின் மீது பற்று கொண்டு வந்திருக்கும் அப்படிமா, இந்த கழகத்தை உயிராக நேசிக்கும் பொதுமக்களே எனக்கு பின்னாடி நீங்கள் அணியாக திரண்டு இருக்கீங்க அப்படிமா. நல்லா தெரியும் இவங்கெல்லாம் அணியாக திரண்டலன்ட்டு. இப்படி தான் பேசுவோம். ஆனால் அல்லாஹ் குரானில் எடுத்தோன்னே என்ன பேசுகிறான் பாரு, எப்படி பேசுகிறான், எந்த தயவு தாட்சணையும் பார்க்க மாட்டேங்கிறான். எடுத்தோடனே சொல்கிறான், இந்த பாரு இது குரான், இது ஸ்ட்ரைட் ரூட்டு காட்டும். இஷ்டம்னா ஃபாலோ பண்ணு, கஷ்டம்னா போய்கிட்டே இரு. அது சொல்கிறான். எனக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு கூட்டமும் இருக்கான், அவன் மூமின்னு. அதான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இங்கே கட்டுப்பட்டு தயார் நடக்க தயாராக இருக்கும் மூமின்களேங்கிறான். காதுலயே வாங்க மாட்டேன்னு சொல்கிற காஃபிர்களேங்கிறான். பேச்சு எப்படி ஸ்டார்ட் ஆகுது? இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுற காஃபிர்களே அப்படிங்கிறான். இப்போ இந்த காஃபிர் படிக்கும்போது அவனுக்கு என்ன கோவம் வரும்? கோவப்பட்டு அவன் இஸ்லாத்துக்கு வரமாட்டான்ல, வரலன்னா போடாங்கிறான். இது ஸ்டார்ட் ஆகும்போதே குரான் என்ன போகுது? கஷ்டம்னா வா, கஷ்டம்னா போய்கிட்டே இரு. எவனுக்கும் அதாவது இதிலிருந்து இந்த ஒரு கெத்து புரியுதா இல்லையா? இஸ்லாத்துடைய கெத்து. கையில் காலில் உளுந்து இஸ்லாத்துக்கு கூட்டு வர்றது இஸ்லாத்துடைய கான்செப்டே கிடையாது. அது அதோடைய கண்ணியத்தோடு இருக்கும். நீ அதை ஃபாலோ பண்ணால் உனக்கு கண்ணியம், இல்லைன்னா உனக்கு தான் இழிவு. அடுத்து என்னங்கிறான், நயவஞ்சர்களை பற்றி எல்லாம் சொல்கிறான். நயவஞ்சர்கள் எங்கே உட்காந்துட்டு இருக்கான்? ரசூல்லாவுக்கு பக்கத்தில் மஸ்ஜிது நபையில் உட்காந்துட்டு இருக்கிறான். ஏன்னா முஸ்லீம் வேஷம்ல போட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். அவன் முன்னாடி நயவஞ்சர்களை பற்றி தோல் உரிச்சா, ரசூல்லாவை தோல் உரிச்சா அவனுக்கெல்லாம் எவ்வளோ வலிக்கும். இங்கே உட்காந்துட்டு இருக்கிற மொல்ல மாதிரிகளை அப்படின்னா என்ன ஆயிரும்? என்னை பார்த்து தானே இது பேசுது அப்படின்ட்டு. அப்போ அவன் என்ன, நாளை மணிக்கு அவன்கிட்ட போய் காசு கேட்டால் என்ன பண்ணுவான்? என்னையவே திட்டிட்டு என்கிட்டயே காசு கேட்குறியாம்மா. எதையுமே கேர் பண்ணாது குரான். இதனால் குரானுடைய இந்த ஸ்டைல்னால ரசூல்லாவுக்கு இயல்பாக பார்க்க போனால் ஒரு நார்மல் கட்சிக்கு கிடைக்க வேண்டிய அந்த அமோகமான வரவேற்பு கிடைக்கல. ரசூல்லா சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ஆசைப்பட்டாங்க. அது குரானில் பின்னாடி அது எல்லாம் ஒவ்வொரு இடம் வரும்போது அது எல்லாம் காட்டுவான். ரசூல்லா ஆசைப்பட்டாங்க, கொஞ்சம் இறங்கி போனால் அவங்கெல்லாம் வந்துருவாங்களேன்ட்டு. அல்லாஹ் சொன்னான், இந்த இறங்கி போய் ஆள் சேர்த்துறது வேணும், உனக்கு வேணால் அழகாக இருக்கலாம், இது என் கட்சி, நான் தான் முடிவு பண்ணுவேன். இறங்கி போய் முகம்மது சல்லாஹ் சொல்லம் அவங்களுடைய கட்சியாக இருந்தால் நீங்கள் இறங்கி போய்க்கோங்க, நீங்கள் தகுந்த மாதிரி ஆளை பார்த்து நீங்கள் நடந்துக்குங்க. எனக்கு நீ எல்லாருமே மண் உருண்டை தான், ஒரே மண்ணில் பிடிச்ச உருண்டை தானே நீயே, உனக்கெல்லாம் திமிர் இருக்கணுமா? அப்போது குரானை நம்ம ஃபாலோ பண்ணணும். குரானை படிக்கும்போதே நம்ம திமிரை எடுத்து ஓரமாக வச்சுட்டு எடுக்கும் போதே நம்மளை நம்ம திமிரை நொறுக்கி தள்ளிட்டு தான் குரானு நமக்கு கிளாஸ் எடுக்கும். ஸ்டார்டிங்லேயே நம்மளை வந்து டரியல் ஆக்கிட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணும் குரானு மிரட்டி உருட்டி தான் அதுக்கப்புறம் அவனை வந்து ஒரு வழி பண்ணி பாசமும் காட்டும். சில இடங்கள்ல பாசமும் காட்டும், தட்டியும் கொடுக்கும், தடவியும் கொடுக்கும், அட்வைஸும் பண்ணும், அன்பாகவும் பேசும், மிரட்ட வேண்டிய இடத்துல மிரட்டும் பேசும். ஆனால் குரான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு டோன் இருக்கும். அது என்னென்னா கம்பீரம், கெத்தாக இருக்கும். அல்லாஹ் பேசுகிற அந்த இடத்துலேருந்து அல்லாஹ் அப்படி பேசிகிட்டு இருப்போம். இப்போ இங்கே சப்ஜெக்ட் வந்து அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணுறான். இப்போ தான் மனிதர்களுக்கு தேவையான மெசேஜ் வந்து அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனுக்கே அடிபணியுங்க. அல்லாஹ் சொல்கிறான், டேய் உங்களையும் உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களையும் படைத்த இறைவனுக்கு அடிபணியுங்க. அவ்வாறு செய்வதனால் மட்டுமே நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இப்போ இங்கே காஃபிர்கள், மக்கா காஃபிர்கள் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்த முன்னோர்கள் இருக்காங்களே, இந்த அபூஜஹில் இவங்களுடைய அந்த முன்னோர்கள்லாம் அவங்களே தெய்வீக சக்தி கொண்டவர்கள் அப்படிங்கிற அந்த நினப்புல அவங்க இருக்காங்க. அவங்களுக்கே சிலைகள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இந்த முன்னோர்களை வணங்கிக்கிட்டு அந்த கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களையும் நான் தாண்டா செஞ்சேன், உங்கள் முன்னோர்களையும் நான் தான் செஞ்சேங்கிறான். அப்போ எடுத்த உடனே அந்த அவங்க முன்னோர்களை வந்து மட்டம் தட்டுறான். அந்த முன்னோர்கள் ஒரு ஆளுகே கிடையாது, அவங்களும் என்னுடைய ப்ராடக்ட்டு தான், one of the my product, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அது.